இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம வந்து பார்த்துருந்தோம், சோதோமை அழிக்க வந்து பார்த்திங்கன்னா ஆண்டவரும் ஆண்டவரோட இரண்டு தூதர்களும் வந்தாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா லோத்துக்கு கிருபை அளித்தாங்க. அவரும் அவருடைய மகள்களும் தூதர்களை எடுத்துக்கொண்டு வெளியே விடப்பட்டார்கள் அந்த பட்டணத்திலிருந்து. அதுக்கு பிறகு ஒரு சின்ன கிராமத்துக்கு ஓட போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தூதர்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் முதல். தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக்கொள், நீ அங்கே போய் சேரும் மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார். ஆகையால் அந்த ஊர் சோவார் எண்ணப்பட்டது. லோத்து சோவாருக்குள் வரும்போது பூமியின் மேல் சூரியன் உதித்தது. அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து க கந்தகத்தையும் அக்னியையும் வர்ஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அனை அந்த பட்டணங்களில் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆனாள். விடியற்காலத்தில் ஆபிரகாம் எழுந்து தன் கர் தான் கர்த்தருக்கு முன்பாக நின்ற இடத்திற்கு போய் சோதோம் கொமோரா பட்டணங்களின் திசையையும் சமபூமியாகிய தேசம் முழுவதையும் நோக்கி பார்த்தான். அந்த பூமியின் புகை அந்த பூமியின் புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும் போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். பின்பு லோத்து சோவாரிலே குடியிருக்க பயந்து சோவாரை விட்டு போய் அவனும் அவனோட கூட அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் மலையிலே வாசம் பண்ணினார்கள். அங்கே அவனுடைய அவனும் அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் ஒரு கெபியில் குடியிருந்தார்கள். பட்டணம் அழிக்கிறதுக்கு முன்னாடி அவர்களை வெளியே போக சொன்னாங்க. தாமதித்ததுனால தூதர்களே கொண்டு வந்து விட்டாங்க. ஒரு சின்ன கிராமத்துக்கு போகிற மலைக்கு போகல அப்படின்னு மலைக்கு போய் ஒளி ஒளிஞ்சிக்க சொன்னாங்க. சின்ன கிராமத்துக்கு போகிறேன்னு சொன்னார். சரி அதுக்குன்னு சொல்லிட்டு போக சொன்னாங்க. அந்த கிராமத்தை அழிக்கல. அதற்கு பதில் பிறகு கர்த்தர் வந்து கந்தகத்தை அக்னியை அனுப்பி முழு சோதோம் கொமோராவையும் அழித்து சமபூமி எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு. அதற்கு பிறகு வந்து ஆபிரகாம் வந்து பார்க்குறாரு, எல்லாம் புகை போல் காணப்படுது. அதற்கு பிறகு வந்து அந்த சோவார் பட்டணத்தில் லோத்து தங்க விருப்பம் இல்லாமல் திரும்ப மலைக்கு போயிட்டு ஒரு கெபியில் தங்குறாங்க. லோத்துவும் அவருடைய இரண்டு மகள்கள் மட்டும். லோத்துவோட மனைவி வந்து பார்த்திங்கன்னா பின்னிட்டு பார்த்ததுனால பூமியை அழிக்கிறத, அதாவது சோதோம் கொமோரா அழிக்கிறத உப்பு தூணாக ஆகிட்டாங்க. சரிங்களா? இதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோவை பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.